Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா ஒரு பிஇ பிடெக்ல CSE, IT இது மட்டும் இல்லாமல் ECE இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் எடுக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் பேங்க் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க வரேன். இது வந்து பார்த்தோம்னா ஒரு பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணிட்டோ இல்ல இன்ஜினியரிங்ல இந்த மாதிரியான stream C S E computer science engineering இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்ல ECE இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா நீங்க கவர்மெண்ட் பேங்க்ல டெக்னிக்கலா என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ண முடியும், இல்ல காமனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதோட சிலபஸ்க்கும் உங்களுக்கு அந்த இன்ஜினியரிங்ல வந்து கவர் பண்ணிருப்பாங்களா கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பேப்பர், அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து பார்த்தோம்னா CSE, IT இல்லைன்னா ECE இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்க காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல காலேஜ் கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா ஒரு சின்ன பேசிக்கா வந்து ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இல்ல தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ்லாம் எடுத்துட்டு அடுத்து கவர்மெண்ட் பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் growth-க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா CSE, IT, ECE இவங்களுக்கும் மற்ற ஸ்ட்ரீமுக்கும் கவர்மெண்ட் பேங்க் ஜாப் கிடைக்கிறதுல என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு எயிட்டி பர்சன்ட் இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே வந்து சொல்லலாம். எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டாவே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா கிளர்க், பிஓ இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து பார்த்தா கிளர்க் தான் கிளர்க்கு ஈக்குவலாக நிறைய டிஃப்ரெண்ட் நேம்ல வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி பிஓ கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க, பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான வேகன்சி உங்களுக்கு. ஸோ இது ரெண்டுக்குமே எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்க வந்து பார்த்தா CSE, IT, ECE இன்னும் எந்த இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமா வேணாலும் இருக்கலாம், இல்லை வேற டிகிரியா கூட இருக்கலாம். பிஎஸ்சி, பிகாம், பிபிஏ, மெடிக்கல் லைன்ல எந்த ஒரு டிகிரியா வேணாலும் இருக்கலாம். ஸோ நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க ஸ்கில் உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல எனக்கு ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டே போதும், நான் வந்து ஒரு ஆவரேஜா படிக்கிற ஸ்டூடெண்ட் தான் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கிளரிக்கல் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இல்ல என்னால எஃபர்ட் போட்டு படிக்க முடியும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஸ்டார்டிங்ல எனக்கு ஒரு ஆஃபீஸர், ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங் கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா பிஓ வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி மற்ற இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் மற்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றவங்க ட்ரை பண்றாங்களோ அதே மாதிரி CSE, IT, ECE மூணு ஸ்ட்ரீம் எடுத்தவங்களும் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்க ஒரு டவுட் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த காமனா வர பேங்க் ஜாப் அதாவது கிளர்க் பிஓவோட சிலபஸ்க்கும் CSE, IT, இசியில படிக்கிற சிலபஸ்க்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா, முக்கியமா கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பேப்பர்ஸ் அந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கம்ப்யூட்டருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிளர்க் பிஓ பொறுத்தவரையும் பார்த்தா பிரிலிமினரி மெயின் ரெண்டு ரவுண்டுமே இருக்கும் உங்களுக்கு. பிஓக்கு இன்டர்வியூ இருக்கும், கிளரிக்கலுக்கு இன்டர்வியூ இருக்காது உங்களுக்கு.
இதுல வந்து பார்த்தா ப்ரிலிமினரியில வந்து பார்த்தோம்னா காமனான டாபிக்ல தான் கொஸ்டின் வருது உங்களுக்கு. ரீசனிங், ஆப்டிடியூட், இங்கிலீஷ் மூணு டாபிக் மட்டும் தான் கேட்பாங்க. பட் மெயின் எக்ஸாம்ல வந்து பார்த்தா இந்த மூணு டாபிக்கும் கேட்கறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம்னா ஃபினான்சியல் அவேர்னஸ் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது. ஃபினான்சியல் அவேர்னஸ் அப்படின்னா அந்த பேங்கிங் ரெலவெண்டான அவேர்னஸ் கொஸ்டின்ஸ் பத்தி வரும் உங்களுக்கு. இந்த பேங்கோட ரேட் பத்தி அந்த மாதிரி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வருது. அது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் அவேர்னஸ் பொறுத்தவரையும் ஸ்டாட்டிக் ஜிகே வரும், கரண்ட் அஃபேர்ஸும் வரும் உங்களுக்கு. பட் கம்ப்யூட்டருக்கு கண்டிப்பா இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் என்ன அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. மார்க்கும் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் தருவாங்க உங்களுக்கு. ஸோ நீங்க C S E, I T, E C கூட வந்து சொல்லலை. ஏன்னா இசியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா சிலபஸ் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. C S E I T எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கம்ப்யூட்டர் டாபிக் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அது கொஸ்டினும் ரொம்ப பேசிக் லெவலில் கேட்கறனால கண்டிப்பா வந்து நீங்க தனியா வந்து கம்ப்யூட்டருக்கு உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்க மற்ற டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பா கொஞ்சம் ஹை மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. மற்றபடி நீங்க அடுத்த டாபிக்லாம் வந்து பார்த்தோம்னா reasoning, aptitude, general awareness, English, financial awareness இந்த டாபிக் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க கம்ப்யூட்டர் ரெலவெண்டான ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க அப்படிங்கறனால கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக்ல இருந்து பேங்க் எக்ஸாம்ல கொஸ்டின் வரனால கண்டிப்பா வந்து அந்த டாபிக்ல நீங்க ஃபுல் மார்க் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் ஜாப் தந்துருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் செக்ஷனல் டைமிங் இருக்கு, செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கு. ஸோ நீங்க வந்து எவ்வளவு தூரம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எல்லா டாபிக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்க வந்து அந்த எக்ஸாம் கொடுத்து நீங்க வந்து அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணாதான் கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. கிளர்க்கலுக்கும் இதே ரூல் தான், பிஓக்கு இதே ரூல் தான். உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியும் அப்படிங்கறனால அப்படியே நீங்க வந்து ஒண்ணுமே படிக்காம எக்ஸாம் போய் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதுவும் இப்ப காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெவியா இருக்கும். ஒரு ஆயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணா கூட லட்சக்கணக்கில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. முன்னால படிக்காம கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போய் எக்ஸாம்ஸ் எழுதிருந்தாங்க. பட் ரீசெண்ட் டேஸ்ல மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ஹார்ட் ஒர்க் போட்டு எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஈக்குவலா எல்லா டாபிக்குமே reasoning, aptitude, general awareness, English இந்த மாதிரி எல்லா டாபிக்குமே ஈக்குவலா இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்க படிச்சா மட்டும் தான் கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. So C S E, I T, E C E stream எடுத்தவங்க பேங்க் ரெலவெண்டான ஜாப் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா ஜென்ரலா இருக்க இந்த மாதிரியான கிளர்க், அது மட்டும் இல்லாம பிஓ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிளர்க் போஸ்ட் பொறுத்தவரையும் பார்த்தா ஐபிபிஎஸ்ல டேரக்டா கிளர்க் அப்படின்றாங்க, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறாங்க. இதே எஸ்பிஐல நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா எஸ்பிஐ, ஐபிபிஎஸ், ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில இதெல்லாம் பிஓ போஸ்டிங் வந்து பார்த்தா ஒரு சில இடத்துல டைரக்டா பிஓ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பில மட்டும் வந்து பார்த்தா ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படின்னு வந்து கேட்கறாங்க, சொல்றாங்க உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோம்னா. ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல நீங்க பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஸ்கில் பேஸ்ல போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணி அதுக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நீங்க கிளர்க் ட்ரை பண்ணா பிஓ ட்ரை பண்ணக்கூடாது, ஐபிபிஎஸ் ட்ரை பண்ணா ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. மேக்ஸிமம் இந்த ஆறு டாபிக்ல தான் கொஸ்டின் வருது. அதனால நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பேங்க் பிடிக்குதோ எல்லாத்துக்குமே கண்டினியூவா வந்து நீங்க அப்ளை பண்ணிட்டே இருக்கலாம். மேக்ஸிமம் பேங்க் பொறுத்தவரையும் அடுத்தடுத்து வேகன்சி நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி C S E, I T, E C எடுத்தவங்களுக்கு டெக்னிக்கல் ஜாப் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். அந்த மாதிரியான டெக்னிக்கல் ஜாபை என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பேங்க்ல வந்து பார்த்தா அதாவது ஐபிபிஎஸ், எஸ்பிஐ, ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பேங்க்ல வேகன்சிலாம் வருது. ஆர்பிஐ வேகன்சி வருது உங்களுக்கு. ஆர்பிஐ அப்படின்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிம்பாங்க. நபார்ட் பேங்க்கான வேகன்சி வருது. இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு. பட் அதிகப்படியாக வேகன்சி அனௌன்ஸ் பண்றது, ஃப்ரீக்வெண்டா வேகன்சி அனௌன்ஸ் பண்றது அப்படின்னா இந்த எஸ்பிஐ, ஐபிபிஎஸ், ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி தான் வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு IT officer அப்படிங்கிற வேகன்சி வருது. இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ்ல வந்து பார்த்தா எஸ்ஓக்கு கீழே வந்து பார்த்தோம்னா IT officer அப்படிங்கிற வேகன்சி வருது. இந்த ஐபிபிஎஸ் அப்படிங்கறத பத்தி நிறைய வீடியோல வந்து நம்ம பார்த்திருப்போம். இது வந்து பார்த்தா ஒரு சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் உங்களுக்கு. ஐபிபிஎஸ்க்கும் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கும் உள்ள டிஃபரெண்ட் என்ன அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலா காமனா வந்து பார்த்தா ஐபிபிஎஸ் பொறுத்தவரைக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு நேஷனல் லெவல்ல இருக்க பேங்க் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா India Indian bank, I O B, Canara bank, Punjab national bank இந்த மாதிரி ஒரு பத்துல இருந்து இருபது பேங்க் இது அண்டர்ல வரும் உங்களுக்கு. இப்போ ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி அப்படின்னா இந்த ரூரல் ஏரியால இருக்கும்ல அதுக்கான பேங்க் தான் ஆர்ஆர்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரீஜனல் ரூரல் பேங்க் அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம்னா ஆர்ஆர்பியோடது. ஸோ இது கீழே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு office assistant, officer scale one, scale two, scale three இந்த மாதிரியான வேகன்சி வருது உங்களுக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னா ஒரு கிளரிக்கலுக்கான வேகன்சி, ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன் அப்படின்னா ஒரு பிஓக்கான வேகன்சி உங்களுக்கு. பட் சொல்லும் போது இந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா ஆஃபீஸர் ஸ்கேல் டூ அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஸ்ஓக்கு கீழே ஈக்குவலான போஸ்டிங் உங்களுக்கு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு I T officer, agriculture field officer, marketing officer, treasury manager இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாவோ, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டாவோ, கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டாவோ ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த IT ஆஃபீஸருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வர IT officer அப்படிங்கிற போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணலாம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ IT ரெலவெண்ட்டான, கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரீஜனல் ரூரல் ஏரியால இருக்க பேங்க் எக்ஸாமுக்கு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க் இந்த மாதிரியான பேங்க்லாம் வந்து சொல்லலாம். ஸோ அதில் வந்து பார்த்தா ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டார்டிங் சேலரி கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் வந்து பார்த்தா C S E, I T, E C E stream எடுத்தவங்க வந்து பார்த்தோம்னா அதாவது ஐபிபிஎஸ் அப்படிம்பாங்க. இது சென்ட்ரலைஸ்ட் பேங்க் எக்ஸாம் தான். ஸோ இதுக்கு கீழே எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வந்து ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வருது. ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்க்கும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எஸ்ஓ கீழே IT officer அப்படிங்கிற வேகன்சி வந்து அதுக்கு வந்து பார்த்தா இசிஇ, பிஇ பிடெக்ல ECE, CSE, IT இந்த மாதிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இதே போஸ்டிங்க்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பிஜி முடிச்சவங்க, M S C computer science, M S C information technology இல்ல எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன அப்படின்னு பார்த்தா வேகன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பட் என்ன அப்படின்னு பார்த்தா ஒர்க்கும் வந்து பார்த்தா ஒரு ஐடி ஆஃபீஸருக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. ஒரு சாஃப்ட்வேர் வந்து அப்டேட் பண்றது, அந்த பேங்கோட டீட்டெயிலாம் கரெக்டாக வந்து மெயின்டெனன்ஸ் பண்றது, சிஸ்டம்ல ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா அதை சர்வீஸ் பண்றாங்களா அப்படிங்கிறத செக் பண்றது, இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் ரெலவெண்டான ஒர்க் தான் வந்து கொடுப்பாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க காலேஜில் படிச்சது ரெலவெண்டான டாபிக்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐபிபிஎஸ்க்கு கீழே வர, எஸ்ஓக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸருக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி பொறுத்தவரைக்கும் காமனான டாபிக் கொஸ்டின் வரும் உங்களுக்கு. காமனா ரீசனிங், ஆப்டிடியூடு, English இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும். மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக்கா வருது உங்களுக்கு. சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பத்தி, டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பத்தி, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்க வந்து பார்த்தா சிஎஸ்சியோ ஐடியோ எடுத்துட்டு இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாம்ல கண்டிப்பா அதிகமாக ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுவே ஈஸி எடுத்தவங்களுக்கு கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும். ஏன்னா ஈஸி பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ்ல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ரெலவெண்டான டாபிக் தான் வரும். உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான டாபிக் வரனால கண்டிப்பா கிராக் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் உங்களால முடியும் அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியை முடிச்சவங்களும் இந்த மாதிரியான போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் ஐபிபிஎஸ்க்கு கீழே வர எஸ்ஓக்கு கீழே வர IT ஆஃபீஸருக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. இதுவே ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு வந்து பார்த்தோம்னா இதுக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் டூ கீழே வர உங்களுக்கு வந்து பார்த்தா IT ஆஃபீஸருக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு. ஸோ ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னா ஐபிபிஎஸ்க்கு கீழே வர எஸ்ஓக்கு கீழே வர IT officer வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீங்க. பட் மேக்ஸிமம் சிலபஸ் பொறுத்தவரையும் ப்ரொஃபஷனலாக நீங்க என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்ட்டாக வரனால கண்டிப்பாக வந்து கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஸோ CSE IT அது மட்டும் இல்லாமல் இசி எடுத்தவங்க வந்து பார்த்தா பேங்க் ரெலவெண்டான டெக்னிக்கல் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க. ஸோ எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் உங்க ஹார்ட் ஒர்க் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு. நீங்க வந்து பார்த்தோம்னா இசிஇ CSE முடிச்சுட்டு இல்ல IT முடிச்சுட்டு பேங்க் ஜாப் போகணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க ஜென்ரலான போஸ்டிங் ட்ரை பண்றதை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபை கிடைக்கும். நீங்க படிச்சது ரெலவெண்டாவே போறனால. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த சிலபஸும் நீங்க என்ன காலேஜ்ல படிச்சீங்களோ அது ரெலவெண்டான டாபிக் மெயின் எக்ஸாம்ல கேட்கறனால கண்டிப்பா அதிகமாக ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. So C S E, I T, E C E இந்த ஸ்ட்ரீமை மற்ற பேங்க்ஸ் இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா பேங்க் ஜாப் கொஞ்சம் எக்ஸஸா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பார்த்தா இந்த அக்ரிகல்ச்சர் ரெலவெண்டான இன்ஜினியரிங் ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கும் மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது பேங்க்ல ஒரு சில வேகன்சி வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அந்த வேகன்சியோட பேர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு ஆஃபீஸர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை பத்தி டெப்த் வீடியோ அடுத்தடுத்து நம்ம சேனல்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா பிஇ பிடெக்ல CSE, IT அப்படின்னா ECE இந்த மாதிரியான ஸ்ட்ரீம் எடுத்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேங்க் ஜாப்ல என்னென்ன மாதிரியான வேகன்சி இருக்கு, நீங்க டெக்னிக்கலா என்ன போஸ்டிங் ட்ரை பண்ணலாம், அதோட சிலபஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.